Thank you so much brother.
Thank you.
முதல்ல மக்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. Thank you so much. எல்லாரும் எல்லா இடத்துலையும் நல்ல பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ். எல்லாருமே இன்றைக்கி தேட்டரில் படம் பார்த்துட்டு வெளியில் வர ஆடியன்ஸ்கிட்ட போய் நின்னும் போது அவ்வளோ லேடிஸ். ஸோ அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்து நேரில் பார்த்து அவங்களோட அந்த பிளெஸ்ஸிங்ஸ், சரி எங்களோட குரலாக இந்த படத்தில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாங்க. ஸோ இது எல்லாமே பாலா சார் தான் காரணம். Thank you so much. We are all blessed. இவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் எல்லா இடத்துலையும் கிடச்சிக்கிட்டு இருக்கு. அண்ட் எல்லா தேட்டர்ஸும் இன்னும் க்ரௌடு ஏறிக்கிட்டே இருக்கு, எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. நைட் ஷோஸ் எல்லாம் ஃபுல் ஆகிட்டு இருக்கு. So again we have a long holiday. So எல்லாரும் படத்துக்கு வாங்க, தேட்டருக்கு வந்து படத்தை பாருங்கள். You all will enjoy. Thank you so much. ரொம்ப நன்றி. Thank you.
அண்ணா, சூர்யா கால் பண்ணாரா?
சரி, நிறைய பெண்கள்லாம் படம் பார்த்துருக்காங்க, அவங்க என்ன சார் சொல்றாங்க?
படம் பார்த்துட்டு சூர்யா அண்ணா கால் பண்ணாரா?
இல்லை, இன்னும் நான் நான் ஃபுல்லாக ட்ராவல்லே இருக்கேன்.
சார், பெண்கள் தான் நிறைய பேர் இன்னைக்கு படம் பார்த்துருக்காங்க, அவங்க என்ன சார் சொல்றாங்க அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ?
எல்லாருமே அவ்வளோ பிடிச்சிருக்கு, எல்லாரும் அழுதுட்டோம் அப்படின்றாங்க. ஸோ எங்களோட ஆதங்கத்தை நீங்கள் காமிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க, படத்தில் காமிச்சிருக்கீங்கன்னு. I think அது வந்து அந்த படத்துக்கு கிடைச்ச வெற்றி, பாலா சாருக்கு கிடைச்ச வெற்றி. ஸோ நம்ம நடிப்பை எல்லாருமே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. தேங்க்யூம்மா. Thank you, thank you, thanks a lot. Thank you. See you brother. Thanks sir.
Thank you, thank you.